மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா சிதம்பரம் to திருச்சி தேசிய நெடுஞ்சாலை. இதில் வந்து விவசாயிகள் வந்து நிறைய விவசாயம்லாம் பண்ணுறாங்க பார்த்துட்டு, ரெண்டு பக்கம் விவசாயம்லாம் பண்ணுறாங்க பார்த்துருப்பீங்க. இல்லை இந்த விவசாய நிலத்துக்குள்ளார டிராக்டரை விட்டுட்டு டிராக்டரை கொண்டாந்து இந்த மாதிரி தேசிய நெடுஞ்சாலையில் ஏற்றும் போது அந்த டிராக்டர் மூலியமாக வரக்கூடிய அந்த களிமண்ணை பாருங்கள். இந்த ராத்திரி நேரத்தில் யாராவது இந்த மாதிரி வந்தால் இதில் ஏற்றி இறக்கி இல்லை கீழே கீழே விழுந்துட்டாங்கன்னா என்ன ஆகுறது? இந்த சூழ்நிலையை பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இவங்க அநியாயம் பண்ணுறாங்களே. இது அங்கேயே வண்டியை நிறுத்தி அழகாக அந்த இதை வந்து பண்ணாங்கன்னா எப்படி இருக்கும்? இந்த மாதிரி களிமண்ணாக போட்டு வச்சு பாருங்கள், ரோட்டில் யார் வரா என்ன, இதெல்லாம் என்ன தான் சொல்கிறதுன்னு தெரியல. நம்ம விவசாயிகளை எதிர்க்கலை, விவசாயத்தை நம்ம ஒன்றும் குறை சொல்லலை. இந்த மாதிரி அநியாயம் பண்ணால் பைபாஸில் டூ வீலரில் வர்றவங்களுக்கு எவ்வளோ, இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய முட்டு முட்டாக இருக்குது பாருங்கள். இதை மாதிரிலாம் இருந்தால் யாருக்கோ ஒரு ஆபத்து அவங்க வீட்டு பிள்ளைக்கு தான் நடக்கணும்னு இல்லை, வேறு யாருக்குமே நடந்தால் தான் இவங்க எல்லாம் திருந்துவாங்களா என்னன்னு ஒன்றும் புரியல எனக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய களிமண் இந்த டிராக்டர் மூலியமாக வர்றதை. இதை ஒன்று எடுத்து போகிறவங்க எடுத்து ஓரமாக கூட போடலை, அப்படியே போட்டு அப்படியே போகிறாங்க. இதெல்லாம் என்ன தான் நியாயம்னு எனக்கு தெரியல. எனக்கு இவ்வளோ அநியாயம் பண்ணுறாங்க. இதுக்கு எதனாவது ஒரு கவர்மெண்ட் ஏதாவது, இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய முட்டை பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா இல்லையா? இது வந்து டூ வீலர் போகிறதுக்கான உண்டான லைனு, அந்த பக்கம் காரு போகிறான லைனு. ரோட்டில் கிடக்கு பாருங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய களிமண் கிடக்கு. இது வழுக்கி கீழே விழுந்தா என்ன ஆகுறது? வேகமாக வர்றவங்க கீழே விழுந்தாங்கன்னா என்ன ஆகும் இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்தாலுங்க? இது தட்டி கேட்கறதுக்கு யார் கேட்கறது தான் தெரியும். சாலை பாதுகாப்பு காவல்துறை இவங்கெல்லாம் என்ன தான் பண்ணுறாங்கன்னு தெரியல. இங்கே பாருங்க, ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையாக இருக்குது. இது வந்து அரசாங்கத்துக்கு இந்த கவனத்துக்கு கொண்டு போகிறேன். ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அரசாங்கம்.